ஒரு தாயின் கருவில இருந்து பிள்ளை வெளியே வருதுன்னா என்ன சவுண்டு? முதல் சவுண்டு விடும். அம்மா நான் கூப்பிடும், அப்பா நான் கூப்பிடும். என்ன சொல்ல தாய்மார்கள் சொல்லுங்களேன், என்ன சொல்லி சவுண்டு விடும்? மாணவிகளை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இறைவன் இயற்கை ஏன் இப்படி படைத்தான் என்பதை உணர வேண்டும். என்ன சொல்லி சவுண்டு விட சொல்லுங்க? இங்கா. அது அரபு நாட்டுல பிறந்தாலும் சரி, அமெரிக்கால பிறந்தாலும் சரி, ஆஸ்திரேலியால பிறந்தாலும் சரி, எல்லா பிள்ளையும் இங்கான்னு தான் கத்தும். உடனே தாய் பாசம், என் பிள்ளை பசியோட பால் கேட்கிறா, அது இங்கான்னு பால் கேட்கல, போய் போய் இந்த பாலா போன உலகத்துக்கா நான் வந்தேன், சொர்க்கத்துல பத்து மாசம் இருந்தேன்னு இங்கா வந்தேன் என்று கேட்கிறது அந்த குழந்தை. அது பார்த்த உடனே அதுக்கு பிடிக்கல உலகத்தை. இவன் தான் எடுத்த உடனே கத்திரிக்கோட நிக்கிறானே, மேடம் சிசேரியன் தான். அப்புறம் எப்படி அந்த பிள்ளைக்கு பிடிக்கும்? கத்திரிக்கோட வச்சு உன்கிட்ட பேசினா பிடிக்குமாமா உன்ட்ட? அது அன்பா அழகா, கவலைப்படாதீங்க, இந்த அரை மணி நேரத்துல பாப்பா வெளியாயிரும், இன்னொரு பதினஞ்சு நிமிஷத்துல வெளியே ஓகேங்க சில பண்ணா அதை கேட்க கேட்க அது சந்தோஷம் அப்படியே தன்னாலே வெளியே வரும். இவன் தான் எடுத்த உடனே ஆ தேட்டர் கொண்டு போங்க.